சேர்த்து என்ன கறவையில் சொல்கிறீங்கண்ணே?
ஒரு எண்பது லிட்டர் சொல்லலாங்கண்ணா.
கேரண்டியா?
இதில் ஒரு அஞ்சு குறையும் அஞ்சு ஏறும்.
ஆ ஆ எப் ஆ ஆ கரெக்டாக பராமரிக்கணும்.
பராமரிப்பு மெயின். நம்ம எத்தனை லிட்டர் வேணால் சொல்லிக்கலாம், ஏன்னா தண்ணி அது எவ்வளோ வேணால் கறக்கும்னு. கரெக்டாக பராமரிச்சாதான் கறக்கும். இப்போ நான் எண்பது எண்பது லிட்டர் கறக்கும், நூறு லிட்டர் கறக்குன்னு சொல்கிறது வந்து கஸ்டமர் கொண்டு போய் ஒத்துழைக்கணும்.
ஆ
அவங்களும் சும்மா கட்டி போட்டு வைக்கபிள் போட்டு தண்ணி வச்சா கறக்காது.
சரிங்க, சூப்பருங்க. கறக்காது.
எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து நான் வந்துட்டு ஆக்சுவலாக இன்ஸ்டாவில் பார்த்தேன், அவர் பேசுனதை நிறைய கேட்டிருக்கேன்.
ம் ஓகேங்க.
ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ நாங்கள் மாடு வந்து எடுத்ததுக்கும் அவர் எங்களுக்கு இதுதான் இதுதான் நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னுலாம் சொல்ல கிடையாது.
ஓகே
ஒரு சில மாடை நடக்க வச்சு பார்த்து அவர் வந்துட்டு என்னென்னா வந்துட்டு இது இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகேங்கக்கா.
அதனால வந்துட்டு ஒரு நம்பிக்கை எல்லாருமே த தாராளமாக நம்பி வாங்கலாம்.
ம்
ஆனால் ஏன்னா வந்து அவர் நல்லா இல்லைன்னா அந்த சஜெக்ஷன் நம்மளுக்கு கொடுக்குறதில்ல, அவர் கொடுக்குறதில்ல.
கொடுக்கவே மாட்டேங்கிறாப்புல.
ஒரு நாங்கள் ஒரு மூணு மூணு மாடு பார்த்தோம். ஒரு மாடு கால்சியம் கம்மியாக இருக்குது, இல்லை வேண்டாம் அவரே வந்து சொல்லிட்டாரு, கால்சியம் கம்மியாக இருக்குது வேண்டாம், அது படுத்துச்சுன்னா எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஓகே. ஆ ம் ம்
இந்த மூணு மாடும் நல்லா இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னார்.
ம் ம்
அவரோட நம்பிக்கை எனக்கு இருக்குது, மாடும் நல்லா தான் இருக்குது, நம்ம பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது.
ஓகே ஓகே.
நம்ம.
ஆ சரிங்க,
வந்து கௌதம் அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த வாய்ப்பு இன்றைக்கி கிடச்சதுக்கு ரொம்ப நான் நன்றியை தான் சொல்லிக்கணும். அதுவும் இங்கேயே வாங்கின இடத்துலையே எனக்கு கன்று ஈண்டு கொடுத்துருச்சு,
சூப்பர். ஆ
என்ன கண்ணு போட்டிருக்கீங்க
பொட்டைக்கன்று பொட்டைக்கன்று.
ஆ சூப்பருங்க. ஆ ஆ
அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. எங்கள் சொசைட்டிலேருந்துட்டு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபா.
ஓகே. ம்
அதுலேருந்து அந்த மாடெல்லாம் இங்கேருந்து இவர்கிட்ட இருந்து தான் நான் வாங்கி கொடுக்க போகிறேன். எல்லா எல்லா மாடும் சாம்பிள் தான்.
அதாவது அதாவது இப்போ வந்து சாம்பிள் தான் பார்க்க வந்துருக்கிறீங்க. ஓகே.
அதான் ஒரு அதான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொன்னேன்ல, அதுதான்.
ஆ அண்ணா வணக்கங்க.
அண்ணா? வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
மாடு வந்து ஓரளவு எல்லாமே நல்ல மாடாக எடுத்துக்கோம். ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டுமே கலந்த மாடுகளாகவே எடுத்துக்கோம்.
ஆமாங்கண்ணா,
அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிர் கிராஸில் வந்து நம்ம நிறைய மாடுகள் இன்றைக்கி எடுத்துக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
ஆமாம், சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எருமை, கிர் கிராஸு, அதாவது ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா கலப்பின மாடும் எடுக்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணே. அதாவது சந்தையை பற்றி சொல்லுங்கண்ணே. சந்தை வந்து எப்படிப்பட்டவங்களுக்கு வந்து எடுக்கலாம், எந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து திருப்திகரமாக நம்ம சந்தையில் வந்து எடுக்கலாம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கணும். இப்போ காலையில் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு பத்து மணி வரைக்கும் நடைபெறுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நம்ம மார்க்கெட்டில் என்ன ஸ்பெஷல்னா கேட்டிங்கன்னா எல்லா டைப்பான மாடு வருங்கண்ணா.
ஓகே. ம்
ஹெச்எஃப், ஜெர்சி, சிந்து, எருமை, ஆல் பிளாக்கு, கிர்ரு, சாய்வால் எல்லா டைப்பான மாடு வருங்கண்ணா.
ம் ம் ஓகே.
கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ஃபார்ம் டைப் வேறனா ஃபார்ம் டைப் தகுந்த மாதிரி மாடு எடுக்கலாம்.
ஆ
வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க வீட்டு யூஸ் தேவைப்படுற மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா டைப்பான மாடும் நம்ம மார்க்கெட் வருங்கண்ணா.
ம்
அதுதான் நம்ம மார்க்கெட் ஸ்பெஷலேங்க.
ஓகேங்க. அதாவது கையால் கறக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், இல்லை மிஷின் வச்சு கறக்கிறவங்களும் எடுத்துக்கலாம்.
மிஷினில் கறக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம நம்ம மார்க்கெட் சவுத் இந்தியாவிலே நம்பர் ஒன் மார்க்கெட் நம்ம ஈரோடு மார்க்கெட் மட்டும் தானா.
சரிங்கண்ணே.
நம்ம மார்க்கெட் வந்துட்டா கஸ்டமர் கம்பல்சரி சாட்டிஸ்ஃபைட் ஆகி தான் போவாங்கண்ணா.
ஆ
ஏன்னா அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா டைப்பான மாடும் நம்மகிட்ட இங்கே வருது.
ஓகேங்க.
நான் எல்லா டைப்பான மாடும் அமைஞ்சு கொடுக்குறது நம்ம எப்பயுமே வார வாரம் பார்த்துருப்பீங்க.
சரிங்க சரிங்கண்ணே. ஓகேங்க.
கஸ்டமர் திருப்தியும் நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருப்பீங்க.
ஓகேண்ணே.
இப்போ ஃபஸ்ட்டு கஸ்டமர் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க. அண்ணா நம்ம அண்ணங்கள்லாம் எந்த ஊர்லேருந்து வந்துருக்குறாங்க, எப்படிங்கண்ணே?
ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்கண்ணா.
ஓகே
நம்ம வீ நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே.
நம்ம வீடியோ ரொம்ப பிடிச்சி போய் வந்திருந்தாங்க.
சரிங்க.
ஒரு மாடு நல்ல குவாலிட்டியான மாடு எடுத்திருக்காங்க. பேசுங்கண்ணா தாத்தாட்ட.
ஆ ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ நல்லா இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு.
சரிங்க ஐயா. ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
நல்லா ஒன்று தான் வாங்கினேன். நான் வந்தது அவ்வளோ தான் வாங்க வாங்க முடிஞ்சுது.
சரிங்க.
அதால் ஒன்று போதும்னு சொல்லிட்டு வாங்கி.
திருப்திகரமாக வாங்கிட்டீங்க.
ஆ சரி.
ஒரு மாடு வாங்குறதுக்கு அப்படியே ஃபேமிலியாக சேர்ந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
திருவண்ணாமலை கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோமாண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணா, கொம்பு டைப்பில் இருக்கு.
ஓகேண்ணா. அண்ணனை எவ்வளோ நாளாக வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்க?
நான் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ ஓ அக்காவே சொல்கிறீங்க ரெண்டு மாதமாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருக்கிறீங்க.
மேடம்கிட்ட பேசுங்க. யாரோ ஒரு ஒருத்தராக பேசுங்க.
என்னென்னலாம் கவனிச்சிங்க அண்ணங்கிட்ட? என்ன கவனிச்சிங்க, என்ன பிடிச்சிருந்துச்சி?
இந்த மாடு விற்கிறது, பேசுறது, கரெக்டாக உண்மையை சொல்கிறாரு அண்ணன் வந்து இத்தனை லிட்டர் கறக்க இத்தனை தான் பண்ணேன், இந்த
ஆ.
ஆ அது எனக்கு பிடிச்சது அதுதான்.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பேன் அப்படின்னு உண்மையை சொன்னதால் அண்ணனை நம்பி வந்தோம்.
ஆ. அதாவது மொ
அது அது சொல்கிற வார்த்தையில் சுத்தமாக இருந்தது.
ஆ.
அதுதான் எங்களுக்கு பிடிச்சது.
பிடிச்சிருந்துச்சி.
ஆமாம் ஆமாம்.
மொபைலில் வாட்ச் பண்ணுறதுலே பிடிச்சிருந்துச்சி.
நான் எத்தனையோ பேர் பார்த்துக்கிறேன்,
கண்டிப்பாக
ஆ.
எத்தனையோ வியாபாரி கூட பார்த்துக்கிறேன்.
ஆ.
ஆனால் சார் மாதிரி ஒரு அன்பான ஒரு பேச்சு தெளிவு நான் வேறு எங்கேயும் பார்க்கல.
ஆ. யாருக்கிட்டையுமே இல்லை. ஏன்னா உங்கள் வயசு அனுபவத்துக்கு நிறைய பேரை பார்த்துருப்பீங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
அதனால வந்து இப்போ பிடிச்சதுல அண்ணன்கிட்ட பார்த்து ஒரு கையால் மாடு வாங்கினோம்.
குட்டி குட்டி வியாபாரியெல்லாம் வந்தாங்க, அவங்களெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அந்த மாதிரி.
ஆ. ஆ. ஒரு அண்ணனை பார்த்தோன்னா பிடிச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க.
அவர் வந்து ஒரு ரெண்டு மாதமாக சொல்லியிருந்தார், இந்த சாரை பார்க்கணுன்னு, இந்த அங்கே தான் கன்றுக்குட்டி வாங்கணும் மாடு வாங்கணும்னு சொல்லிட்டு
ஓகேங்க. ஆ. ம்.
நான் ஒரே முடிவு எடுத்துட்டேன்.
அவர் இவர் ஒன்று கூப்பிட்டே இருந்தார்.
ஆ.
நம்ம இந்த வாரம் அந்த வாரம்னு சொல்லிட்டு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு
எங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டுங்க இவங்கெல்லாம்.
சரிங்க.
இவங்கெல்லாம் சரி நீங்கள் போகலான்னு சொல்லி அவங்கள பார்க்கறதுக்கோசரமே நாங்கள்
அதால் வந்து
ஆ.
எடுத்து ஒரு வந்து நைட்டு ஒரு ப ஆ
அதாவது மாடு வாங்குறத விட அண்ணனை தான் ரொம்ப புகழ்ந்து
ஆ
ஆ பார்க்கறதுக்கோசரம் வந்து
பேசுறீங்க. அண்ணனை
ஆ
ஆ வந்தோம்.
பார்க்கறக்காண்டி வந்துட்டீங்க.
மாடு வாங்குறது கொள்றதெல்லாம் இல்லை, ஒரு அன்பு எனக்கு தேவை.
ஆ. ஆ.
எனக்கு அதுக்காக நான் வந்து அந்த அன்பு எனக்கு கிடைக்கணும்னா பெரிய விஷயம்.
அதுக்கோசரம் வந்து ஒரு மாட்டை வாங்கிட்டு போயிடணும்னு.
கண்டிப்பா.
நான் உன்னை தேடி வந்துக்கிறதுக்காக கரெக்டாக நான் பாரு இப்போ கூட எத்தனை பேரும் நான் வந்து எவ்வளோ நேரமானாலும் சரி
ஆ. ம்.
நாங்கள் ரெண்டு மூணு மாடு விரும்பினோம், அது வேண்டான்ட்டார் அண்ணனே.
சார் பார்த்து தான் நாங்கள் மாடு வாங்கி கொடுத்த பிறகு தான் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
ஆ.
நாங்கள் ரெண்டு மூணு மாடு விரும்பினோம், அது வாங்கலாம், அது வேண்டாம்,
ஆ.
நாங்கள் இப்போ மாட்டே
உங்கள் கிளைமேட்டுக்கு ஒத்துக்காது,
ஆ.
பேச மாட்டேன்.
ஆ.
நான் வாங்கி தரேன், அண்ணனே வாங்கி கொடுத்துட்டார்.
அது எவ்வளோ நேரமாக இருந்தாலும் சார் கூப்பிட்டு வந்து அந்த மாட்டை நான் பேசுவேன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க சரிங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எது ஆ
ஆ பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ
சூப்பர்.
நன்றி.
ம்.
சரி.
சரிங்க.
ஆ சரி.
ஹெவி சைஸான மாடுங்க.
ஹெவி சைஸாக இருக்குது.
ஆமாங்கண்ணா. மூ ஆமாங்கண்ணா, டாப் குவாலிட்டியான மாடு.
ஹெச்எஃப்லேயே நம்பர் ஒன் என்னண்ணே?
மூணும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அறுபது லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கணும்.
அறுபது லிட்டர் சொல்கிறீங்க. ஓகே, சூப்பருங்க.
ஆமாங்கண்ணா, மூணு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு அறுபது லிட்டர்.
ஆ ஓகேங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம கஸ்டமர்கிட்ட பேசலாமா? போயிட்டாங்களாண்ணே?
கஸ்டமர்கிட்ட பேசிடலாங்கண்ணா. கஸ்டமர்கிட்ட பேசிடலாம்.
ஆ கூப்பிட்றீங்களா?
அக்கா வாங்க.
மாடுகளை ஏன் நம்ம நடத்தி விட்டு காட்டுறோம்?
அண்ணா மாடு இப்போ நடக்க விட்டு காமிக்கிறேன்னா இப்போ நின்னா அந்த மாடோட நோட்டம் வந்து தெரியாதுண்ணா. இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது.
சரிங்க. ம்.
அதே மாதிரி மாட்டை நம்ம நடக்க வச்சு மாடு ஆக்டிவாக இருக்கா, எப்படி நடக்குது, இந்த மாடு இவ்வளோ கெப்பாசிட்டி கறக்குமா அப்படிங்கிற ஒரு வந்து மக்கள் வீடியோ பார்க்குற மக்களுக்கு வந்து தெரியும்.
ம். தெரியுதுக்காக.
நேரில் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
வீடியோ பார்க்குறவங்களும் இந்த மாடு நடந்ததால் தான் அவங்களுக்கு தெரியும் இந்த மாடு.
ஓகேங்க. இப்போ சந்தையிலையுமே அதே மாதிரி இப்போ நீங்கள் மாடு பார்க்கையில ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறீங்கன்னா மாடை நடத்தி விட்டு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
அதை நீங்களுமே ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறீங்க. அது என்னென்னலாம் அதில் அப்சர்வ் பண்ணுறீங்கங்க?
நம்ம திருப்திக்கு பார்த்துக்கிறோண்ணா. இப்போ மாடு நடக்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஆ.
இப்போ மாடு கால் எப்படி நடக்குது, என்ன ஏது, கால்சியம் குறைபாடு மாடா என்ன ஏதுன்னு அந்த நடையிலே வச்சு கண்டுபிடிச்சிக்கலாங்க.
ம். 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 ஓ, நடையிலே கண்டுபிடிச்சிக்கலாங்கிறீங்க.
அதனால கம்பல்சரி நம்ம மாடு நடக்க வச்சு பல்லு சுழி எல்லாம் பார்த்து தரவா செக் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதனால பயப்பட தேவையில்லைங்க.
இப்போ கஸ்டமர்கிட்ட பேசலாமாங்க?
ஓகேண்ணா, கஸ்டமர்கிட்ட பேசலாங்க.
ஓகே கஸ்டமரா?
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. அக்கா வணக்கங்க அக்கா.
வணக்கங்கண்ணா.
அக்கா அண்ணனை வந்து எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? எப்படி வந்து வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க அக்கா? ஆ.
மூணு மாதமாக அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்க அக்கா.
மாடு வாங்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம்.
ம்.
பிளான் பண்ணப்போ இவரோட இன்ஸ்டாவில் நான் பார்த்தேன்.
ஓகேங்க.
பார்த்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு சரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி விசிட் தான் வந்தோம்.
ஓகே. ஓ.
பார்த்துட்டு போகலான்றதுக்காக தான் வந்தோம்.
சரிங்கக்கா.
மாடு பிடிச்சிருந்ததுனால கையோட ஏற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு பண்ணி
ஓகேங்கக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடு வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லி மூணு மாடு பார்த்து தேர்வு செஞ்சுருக்கிறீங்க. இந்த மாடு கறவையெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக பார்த்து வாங்குறதுக்கு ஒரு ஒரு மனசு வந்துச்சுங்கக்கா?
மாடு வந்து ஒரு மாடு வந்து இருபது லிட்டர் வந்து கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
அண்ணா சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு கரெக்டாக இருக்கும்ன்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நாங்கள் நிறையா இன்ஸ்டாவில் நாங்கள் பார்த்துருக்கோம், எல்லாருமே அந்த நம்பிக்கையாக தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஒரு நம்பிக்கை இருக்குது.
நாங்களும் அதே நம்பிக்கையில் தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஓகேங்கக்கா.
மாடு பார்த்தது எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
ம். ம்.
பிடிச்சிருந்ததுனால நாங்களும் எழுதி வாங்கிக்கிறோம். நாங்கள்
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போது நீங்கள் மாடு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு நீங்கள் வந்து நேரடியாக வந்து அண்ணனை பார்த்துட்டீங்க. இப்போ பார்க்காதவங்களுக்கு உண்டானது, அதாவது நீங்கள் நேரில் ஒரு மொபைலில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ நேரில் இவங்களை வந்து பார்க்குறதுக்கும் எதுவும் ஒளிவு மறைவு இருக்கா? இல்லை வந்து இவங்க ம்.
இல்லைண்ணா, அப்படி எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து நான் வந்துட்டு ஆக்சுவலாக இன்ஸ்டாவில் பார்த்தேன், அவர் பேசுனதை நிறைய கேட்டிருக்கேன்.
ஓகேங்க.
ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ நாங்கள் மாடு வந்து எடுத்ததுக்கே அவர் எங்களுக்கு இதுதான் இதுதான் நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னுலாம் சொல்ல கிடையாது.
ஓகே.
ஒரு சில மாடை நடக்க வச்சு பார்த்து அவர் வந்துட்டு என்னென்னா வந்துட்டு இது இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகேங்கக்கா.
அதனால வந்துட்டு ஒரு நம்பிக்கை எல்லாருமே த தாராளமாக நம்பி வாங்கலாம்.
ம்.
ஆனால் ஏன்னா வந்து அவர் நல்லா இல்லைன்னா அந்த சஜஷன் நம்மளுக்கு கொடுக்குறது இல்லை, அவர் கொடுக்கறது இல்லை.
கொடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் சேர்ந்து பேசிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் இருக்கிறாங்க.
இல்லை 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 அப்படி இல்லை,
அதாவது இப்போ நீங்கள் நேரில் பார்த்ததுக்காண்டி உங்கள்கிட்ட கேட்குறேன். ஓகேங்கக்கா. அதாவது உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்தியாக தான் இருந்தது. ஏன்னா வந்துட்டு அவர் அதுதான் இதுக்கு ஒரு நாங்கள் ஒரு மூணு மூணு மாடு பார்த்தோம். ஒரு மாடு கால்சியம் கம்மியாக இருக்குது, இல்லை வேண்டாம் அவரே வந்துட்டு சொல்லிட்டாரு, கால்சியம் கம்மியாக இருக்குது வேண்டாம், அது படுத்துச்சுன்னா எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஓகே. ஆ. ம். ம்.
இந்த மூணு மாடு நல்லா இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னார்.
ம். ம்.
அவரோட நம்பிக்கை எனக்கு இருக்குது, மாடும் நல்லா தான் இருக்குது, நம்ம பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது, நம்ம கண்ணால் தான் பார்க்குறோம், நல்லா இருக்குது.
ஓகே, ஓகே. ஆ. க கண்டிப்பாங்க.
அதனால வந்து கண் நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போகிறேங்க நான்.
ஏன்னா உங்களுக்குமே ஒரு அனுபவம் உண்டு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் பார்த்து சொன்னால் கரெக்டாக தான் அப்படி இருக்கும். அப்படி தானேங்கக்கா? சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
Thank you, thank you.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. Okay. ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அவங்கள்ட்ட பேசியிருக்கையில் என்ன கேட்டிருந்தோம்னா, டேரெக்டாக வந்து உங்களை மட்டுமே நம்பி வந்து மாடு வாங்க வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இப்போ.
அண்ணா அண்ணா
அதாவது மொபைலில் மட்டும் பார்த்துட்டு நம்பி வந்து வாங்கியிருக்கீங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
அதாவது நீங்கள் மாடை நேரில் அவங்கள சந்திக்கையில் எப்படி அமைஞ்சிருச்சுன்னு அப்படின்னு கேட்டிருந்தோம்.
ஆமாண்ணா,
அதுக்கு வந்து அவங்க ரொம்பவே ரொம்பவே சூப்பராக பதில் சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாண்ணா,
என்னென்னா வந்து உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையை வந்து வீண் போகாது அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாண்ணா.
இது மூணும் சேர்த்து என்ன கறவை நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் என்னென்னலாம் அனலைஸ் பண்ணீங்க? அவங்க ஏதோ மூணு தப்பு மாடு பார்த்தாங்க, கால்சியம் மாடு குறைவு அப்படின்லாம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் ஏன் நீங்கள் சஜஷனே பண்ணலை?
ஆனால் நம்ம குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா மாடு கண்ணு போட்டாலும் மாடு ஆக்டிவாக இருக்கணும், மாடு வந்து கால்சியம் டவுன் ஆகக்கூடாது.
ம். சரிங்க. ம்.
ஏன்னா இது வந்து நாலஞ்சு இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ம்.
இது வந்து நாலஞ்சு கண்ணுக்கு அவங்களுக்கு வச்சு கறந்தாதான் நம்மளை நம்பி வருவாங்க.
ம். ம். சரிங்க.
திருப்பியும் வந்து அவங்க ஃபார்ம் ரன் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஓ.
இப்போ எடுத்தோடனே மாடு வந்து போய் படுத்துக்கிட்டு எந்திரிக்கலைன்னா நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் வராது, ஃபார்ம் ரன் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது, மேலும் மேலும் அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் ஆயிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ. ம்.
அதனால மாடு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வர கஸ்டமருக்கு அந்த திருப்தி வந்து நம்ம கொடுப்போம்.
ம். கண்டிப்பாங்க.
ஏன்னு கேட்குறீங்கன்னா இதோட போகிறது இல்லை, இது வந்து லைஃப் லாங் பிஸ்னஸ்.
ம். ம். ம்.
நம்ம வந்து லை வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் நம்ம இதுக்குள்ளே தான் இருக்கோம்.
ம்.
அப்படிங்கும் போது ஒரு சொல்ற இது வந்து நம்ம ஒரு தெய்வமா நினைச்சு பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
மாடுங்கிறது வந்து நம்மளுக்கு தெய்வம்.
ம்.
அதை வந்து நம்ம கரெக்டா பராமரிச்சு அது ஒன்று ரெண்டு தப்பாகலண்ணா, அது வந்து எல்லாரும் நம்ம சரியா நம்ம எடுத்து கொடுக்கறதான் கரெக்டு, நான் எல்லாமே கரெக்டாக எடுத்து கொடுப்பேன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம். சரிங்க.
ஒன்று ஒன்று தவறு நடக்கும்.
ம்.
அது வந்து அவங்க கிளைமேட் அடாப்டேஷன். இப்போ மனு மனுஷனே வந்து காய்ச்சல் வந்துடுது.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து நம்மளா இருந்தால் சொல்கிறோம், வாய் திறந்து மாத்திரை போட்டுக்கிறோம், ஊசி போடுறோம், அதை நம்ம பண்ணுறோம்.
ம். சரிங்க.
மாட்டுக்கு என்ன தெரியுங்க?
ஆ.
அப்படிங்கும் போது நம்ம கரெக்டாக மாடு வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும், மாடு சரியாக தீனி எடுக்கல, தண்ணி குடிக்கலைன்னா அது காய்ச்சல் இருக்கு அப்படின்னு ஒன்று பார்த்து கரெக்டாக அதுக்கு உண்டான சொல்யூஷன் டாக்டர் வர சொல்லி ஏதானு ரெடி பண்ணால் ரெடி ஆயிக்குங்கண்ணா.
ரெடி ஆகிக்கிடும்.
ஆனால்
ஓகேங்க. இந்த மூணு சேர்த்து நம்ம கறவை அறுபது லிட்டர் பக்கமாக சொல்லியிருக்கோம் நாங்கள்.
அறுபது லிட்டர் கம்மியாக தான் நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு மேலே தான் வரும்.
சரிங்க.
அவங்க கரெக்டாக பராமரிச்சா ஒரு அஞ்சு லிட்டர் கூடலாம், அவங்க பராமரிப்பை பொறுத்துங்கண்ணா.
ஓகே ஓகே. ஓகேங்க ஓகேங்க.
ஓகேண்ணா, அடுத்த மாடு பார்த்தலாங்கண்ணா.
அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணா? ஓகேங்க.
ஓகே நீங்கள் கிளம்பலாண்ணா.
கன்னியாகுமரியிலேருந்து வந்துருக்கிறீங்க. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கண்ணே?
அண்ணனை ஃபாலோன்றது ஒரு ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ஆ.
நமக்கு ரெண்டு மூணு வியாபாரிகள் மூலியமாக அண்ணனை தெரியும் முன்னாடியே.
ஓகே.
ஸோ ஒரு நம்பிக்கை உண்டு அவர் மேலே.
ஆ.
அதனால முக்கால்வாசி மற்ற வியாபாரிங்கிட்ட ரொம்ப போகிறதில்ல.
ம்.
லாட்டாக எடுக்கும்போது ஒரு நாலோ அஞ்சோ இல்லை கூடுதலாக ஒரு ஆறோ எடுக்கும் போதோ ஒரு பண்ணைக்கோ இல்லை பண்ணைக்கு சம்மந்தப்பட்ட எதுக்காவது எடுக்கும் போது நாங்கள் அண்ணனை தான் ப்ரிஃபர் பண்ணுறது.
ம். ஓகே. ம்.
மற்றபடி எங்களோட கிளைமேட்டுக்கு வந்து அண்ணன் தெளிவாக எடுத்து கொடுப்பாப்புல.
ம்.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
ஆனால் இனி இனியும் பிரச்சனை இருக்காது.
ஓ, இப்போ ரெகுலராக அண்ணன்கிட்ட மாடு வாங்கிட்டே தான் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடு வாங்கையில் நீங்கள் என்னென்ன குவாலிட்டிலாம் பார்க்குறீங்க, என்னெல்லாம் தேவைன்னு அண்ணன்கிட்ட வந்து ஒரு இது கேட்குறீங்கண்ணே?
இப்போ நம்மளோட கான்செப்ட் வந்து டோட்டலி ஃபார்ம் பர்பஸ் தான்.
ஓகேங்க.
ஸோ பண்ண மாடுகள் தான் நம்ம அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது.
ஓகேங்க. ஆ.
ஹெச்எஃப் வந்து அண்ணன்ட்ட நம்பிக்கையாக நம்ம எடுக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ஓ ஓ ஓகே. ஆ.
அவர் நம்ம சொல்கிற ஈல்டு கரெக்டாக கிடைக்கும்.
ஓ, ஹெச்எஃப்ல.
இத்தனை லேக் ஆமாம் ஹெச்எஃப்ல. அது போக மற்ற இதுவும் சரி, நம்ம கிராஸாக இருக்கட்டும், இல்லை செவலையாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதை கரெக்டாக அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணி தருவார்.
ஓகேங்க. ஆ. ம். ம்.
ஸோ அதில் எந்த குறையும் இல்லை.
திருப்திகரமாக அமைஞ்சிருது.
கம் திருப்தி காட்டி தான் அண்ணன்ட்ட வருது, மற்றபடி வேறு எங்கேயும் போகிறது.
ஆ. ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க. அண்ணா ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னாலும் தெளிவாக சொல்லிட்டாப்புல.
அண்ணா கண்டிப்பாண்ணா.
நாலு மாடு எடுத்துக்கிறாங்க, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சுன்னு பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்கியிருக்கோம். எப்படிங்க?
நான் ஒரு மாடு தான் எடுக்க வந்தேன்.
சரிங்க.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இதுலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ சரிங்க.
எனக்கு இந்த வாய்ப்பு இன்றைக்கி கிடச்சதுக்கு ரொம்ப நான் நன்றியை தான் சொல்லிக்கணும். அதுவும் இங்கேயே வாங்கின இடத்துலையே எனக்கு கண்ணு ஈண்டு கொடுத்துருச்சு.
சூப்பர். ஆ.
ஐயா என்ன கண்ணு போட்டிருக்கீங்க?
பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு.
ஆ சூப்பருங்க. ஆ.
அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஆ.
எங்கள் சொசைட்டிலேருந்துட்டு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபா.
ஓகே. ம்.
அதுலேருந்து அந்த மாடெல்லாம் இங்கேருந்து ஒருத்தர் தான் நான் வாங்கி கொடுக்க போகிறேன். எல்லா எல்லா மாடும் சாம்பிள் தான்.
அதாவது அதாவது இப்போ வந்து சாம்பிள் தான் பார்க்க வந்துருக்கிறீங்க. ஓகே.
அதான் ஒரு அதான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொன்னேன்ல, அதுதான் திருப்தியாக அமைஞ்சிச்சு.
ஆ. திருப்திகரமாக அமைஞ்சுதா ஐயா உங்களுக்கு? சரிங்க. அதாவது நீங்கள் மொபைலில் வாட்ச் பண்ணுறதுக்கும் ம் ம் நீங்கள் மொபைலில் வாட்ச் பண்ணுறதுக்கும் அண்ணனை நேரில் வந்து பார்க்கையில எப்படி இருந்துச்சு?
I I am going to fully satisfied, that's all. நேர்லேயே வந்து பார்த்தேன், ஆனால் பார்க்க முடியலை. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்தேன்.
ம்.
இன்றைக்கி வர சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க.
சரிங்க.
அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன்.
ஆ.
அதே மாதிரி எனக்கு பிடிச்சதை எனக்கு திருப்தியாக அவர் எடுத்து கொடுத்தார். அந்த நம்பிக்கை எனக்கு நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. சூப்பருங்க.
Okay, thank you.
அண்ணா அண்ணா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் எடுத்து கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பிக்கையோடு வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்க.
ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. அண்ணா கண்டிப்பாண்ணா.
அதாவது இந்த நம்பிக்கையாக மாடுகள் எடுத்து கொடுக்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் திருப்தி ஆகிதாங்க. இன்றைக்கி வந்து பேசின கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபையாக போயிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
அதாவது ஐயாக்கெலாம் சொன்னதான் இங்கே வந்தே கண்ணு போட்டுருச்சு, அது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம கறவை சொல்லியே அதை நடத்தி காட்டி அது சுழி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து நேரடியாகவே எடுத்து கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாண்ணா.
சரிங்க. இப்போ வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆகிருக்கு. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. சந்தை நிலவரம் எல்லாமே நல்லா திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாங்கண்ணா.
நம்மளை காண்டாக்ட் பண்ணி வர்றவங்க எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்ம வார வாரம் ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. எல்லா டைப்பான மாடு வருதுங்க.
ஓகேங்க. ஓகே.
கஸ்டமர் திருப்திகரமான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த பட்ஜெட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் மாடு எடுத்துருக்கேன்.
ஓகேங்க.
கஸ்டமரை பொறுத்துங்கண்ணா. ஃபார்ம் டைப் போனால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறாங்க, வீட்டு யூஸ் தேவைப்படுறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறாங்க.
ம். ம். சரிங்க.
கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் நான் அவங்க திருப்தி, அவங்க ஏன்னா பணம் கொடுக்கறது முழுக்க முழுக்க அவங்க தான்.
ம்.
நம்ம அவங்க வர அந்த அவங்க பணம் வாங்க வாங்குற மாடு வீண் போகாத அளவுக்கு அவங்க கொடுக்குற பணத்தை யூஸ்ஃபுல்லாக நல்ல மாடாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கேங்க.
ம். ம். யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை.
யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை.
சரிங்க, சரிங்க.
நம்மளுக்கு உண்டானது சொல்கிறோம், நம்மளை மதித்து வாங்குற கஸ்டமர் வாங்குறாங்க, வாங்காத கஸ்டமர் நம்ம கம்பல் பண்ணுறதில்ல.
ம். ம். சரிங்க.
மறுபடியும் அவங்க நாலு நாலஞ்சு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் நம்ம எடுத்து தான் வராங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடாக தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்காங்க.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
சூப்பருங்க.
சூப்பர்ண்ணா, சந்திக்கலாம்.
சரிங்க. அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஓகேங்க.